நல்வரவு மக்களே, நான் உங்கள் master chef chand Basha. இன்றைக்கி பகாரியா ரைஸும் dalcha தான் செய்ய போகிறோம். அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இந்த பகாரியா ரைஸும் dalcha செய்கிறதுக்கு முதல்ல பகாரியாவுக்கு நல்லா தம் போடுறதுக்கு நெருப்பு கங்கு தேவை. எடுத்தோன்னா நம்ம அடுப்பு பற்ற வச்சுட்டு பகாரியா செஞ்சோன்னா தம் ஆகாது. ஸோ நாங்கள் என்ன பண்ணோன்னா முதல்ல அடுப்பு பற்ற வச்சுக்கிறோம் பாருங்கள். இது பற்ற வச்சு இருக்கிற வித்தியாசமாக பாருங்கள். கட்டை நடுவில் வச்சு இப்படி எரிய வைக்கிறதால உங்களுக்கு பாருங்கள், கேஸ் அடுப்பு எரியிற மாதிரி நடுவில் எரியுது. இப்படி எரியறதால உங்களுக்கு நெருப்பு கங்கும் நல்லா ஈஸியாக கீழே இறங்கும். அதே போல் பகாரியா செய்கிறதுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். ஸோ முதல்ல நம்ம dalcha செஞ்சிட்டோம்னா அதுக்கு தேவையான நெருப்பும் அதில் கிடச்சிரும். வாங்க வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள். தால்ச்சாக்கு சட்டி ஏற்றிட்டோம். இப்போ ஒரு 3/4 லிட்டர் எண்ணெய் அதில் ஊற்றிக்கலாம். கருவேப்பிலை சிறிதளவும், கடுகு 2 ஸ்பூன் இருக்குது பாருங்கள். இது இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதெல்லாம் போட போகிறோம். இப்போ வெங்காயத்தை போட்டுடலாம். 50 பேருக்குள்ள dalcha தான் இது. இதில் எண்ணெய் 3/4 லிட்டர் ஊற்றிருக்கிறோம். வெங்காயம் 1.5 கிலோ, வெட்டி வச்ச வெங்காயம் 1.5 கிலோ. ஸோ நீங்கள் வாங்கும்போது ஒரு 2 கிலோ வெங்காயத்துலேருந்து ஒரு வெங்காயம் 2 வெங்காயம் எடுத்துகிட்டு மீதி உரித்து வெட்டி போட்டிங்கனாலே சரியாக இருக்கும். ஏலக்காய் 10 கிராம் இருக்குது. இது பகாரியா dalcha ரெண்டுக்கும் சேர்த்து 10 கிராம் இருக்குது. இதுலேருந்து கால்வாசி இதில் தால்ச்சாக்கு போட்டுக்கலாம். லவங்கமும் 10 கிராம் இருக்குது. ஏலக்காய் போட்ட மாதிரியே இதுவும் போட்டுக்கலாம். பட்டை 25 கிராம் இருக்குது. இதுவும் கால்வாசி போட்டுக்கலாம். பொதுவாகவே சமையலுக்கு தேவையானது எல்லாமே நம்ம பக்காவாக ரெடி பண்ணி வச்சுட்டு தான் அடுப்பே பற்ற வைக்கணும். நாங்கள் எதுவுமே ரெடி பண்ணாமல் அடுப்பு பற்ற வச்சுன்னா திண்டாட்டமாக தான் இருக்கும் வேலை செய்யும்போது. ஸோ இந்த விஷயத்த மக்களே நீங்கள் கவனத்தில் வைங்க. வெங்காயத்தை பார்த்துக்குங்க. பொதுவாக பிரியாணிக்கும் பகாரியா ரைஸுக்கும் வெங்காயம் வெட்டையில் பிரியாணிக்கு கொஞ்சம் தடிப்பாக இருந்தால் வெங்காயம் பரவாயில்ல, கனமாக இருந்தால். அதே நேரத்தில் பகாரியாவுக்கும் தால்ச்சாக்கு நீங்கள் வெங்காயம் வெட்டையில் ரொம்ப நீங்கள் தயிர் பச்சடியிலெல்லாம் சாப்பிட்டுருப்பீங்க வெங்காயம், அந்த மாதிரி தான் இதில் வெட்டி போடணும். அப்படி போடுறதால இதில் டேஸ்ட்டு இன்னும் அதிகரிக்கும். சீக்கிரமாகவே வெங்காயம் இதில் வெந்துடும், அதோட டேஸ்ட்டும் கிடைக்கும்.
கட்டை எரிஞ்சுன்னு வருது. ஸோ 2 விறகு கட்டை இதில் வச்சுக்கலாம், இன்னும் அனல் தாக்கம் அதிகரிக்க. அடுப்பில் விறகு கட்டை வச்சேன், அதால் கையை வாஷ் பண்ணிக்கிட்டேன். எந்த ஒரு வேலை செஞ்சாலும் நம்ம சுத்தமாக தான் செய்வோம். அடிக்கடி உங்களுக்கு வீடியோவில் நான் கை வாஷ் பண்ணுறது காட்டாமல் இருக்கலாம், ஆனால் நாங்கள் கையை கழுவிட்டு தான் வேலை செய்வோம், சுத்தமாக வேலை செய்வோம். நீங்களும் டிரான்ஸ்பரண்ட்டாக பாருங்கள் வீடியோவை. கிட்டத்தட்ட வெங்காயம் வதங்கின்னு வந்துச்சு பாருங்கள். பிரியாணிக்கு வெங்காயம் பொன்னிறம் ஆகணும், அந்த அளவுக்கு இது பொன்னிறம் ஆக தேவையில்லை. ஸோ பாருங்கள், கிட்டத்தட்ட வெங்காயம் வதங்கிச்சு. இப்போ அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு 100 கிராம் போட போகிறோம். அடி பிடிக்காமல் இருக்க ஒரு அரை கப்பு தண்ணியை ஊற்றி இஞ்சி பூண்டு போட்டுட்டோம், நல்லா வதங்கிச்சு. கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். தனியாத்தூள் 75 கிராம் போட்டுக்கலாம். இது 50 கிராம் இருக்குது, இன்னும் 25 கிராம் போடுவோம். 50 கிராம் போட்டோம், இன்னொரு 25 கிராம் போடுறோம். மிளகாத்தூள் 50 கிராம் போட்டுக்கலாம். மசாலா நல்லா செவ்நிறமாக வதங்கிச்சு பாருங்கள். இப்போ தக்காளியை போட்டுக்கலாம். அரைச்சி வச்ச தக்காளி 2 கிலோ இதில் போட்டுக்கலாம். பச்சை மிளகா ஒரு 10 போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு மல்லி புதினா போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி அதுலேருந்து எண்ணெய் வெளிப்படுறது பாருங்கள். சால்ட் ஒரு 50 கிராம் போட்டுக்கலாம். தேவைப்பட்டால் உப்பு சேர்த்துக்க வேண்டியதாக இருக்கும். காய் எடுத்துன்னு வந்துருப்பா. தால்ச்சாக்கு மசாலா நல்லா வதங்கிச்சு. ஸோ காய்கறிகளில் போட்டுக்கலாம். ஒரு வால் கப் தண்ணி 3 லிட்டர் இருக்கும் ஒரு வால் கப்பில். இது முதல்ல கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
ஒரு வால் கப் தண்ணி ஊற்றிருந்தோம். தண்ணி தால்ச்சாக்கு பத்தாது காய் வேக. ஸோ இன்னும் ஒரு அரை வால் கப் தண்ணியை ஊற்றிடலாம். காய்கறி வேக மூடிடலாம். தால்ச்சால காய்கறி போட்டோம். அளவு சொல்லலையா பாய் சொல்லி சொல்லுவீங்க. அதில் காய் வந்து 1.5 கிலோ கத்திரிக்காய், பாளையம் கத்திரிக்காய், அது கொஞ்சம் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். உருளைக்கிழங்கு 1.5 கிலோ, சொரக்காய் 1 கிலோ, முருங்கைக்காய் 3 முருங்கைக்காய் ஒரு அரை கிலோக்கு கிட்டத்தட்ட இருக்கும். வாழைக்காய் 3 வாழைக்காய். அதே போல் மாங்காய் 2 மாங்காய் இதில் சேர்த்துருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 3/4 கிலோ மாங்காய் இருக்கும். அது மாங்காய் காய்கறியோட சேர்த்து போட மாட்டோம். காய்கறி நல்லா வெந்த பிறகு நாங்கள் அந்த வேக வச்ச தோரம் பருப்பு, கடலை பருப்பு, அது கூடயே மாங்காய் போடும். ஏன்னா அந்த dalcha ரெடி ஆகும் போதே அது நல்லா குழஞ்சிரும், அந்த சூட்டுலேயே குழஞ்சிரும். காய்கறி நல்லா வெந்துச்சா பார்க்கலாம். காய்கறி போட்டு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. சரி வெந்துச்சா சொல்லி பார்த்தோன்னா இன்னும் கொஞ்சம் வேக வேண்டியது இருக்குது. ஸோ அதால் கொஞ்சம் இன்னொரு 4-3 விறகு போட்டிருக்கு பார்த்துங்க. இன்னொரு தடவை மூடிடலாம். 2 நிமிஷத்தில் வெந்துடும். அதுக்கு பிறகு வேக வச்ச பருப்பு அதில் சேர்த்துடலாம். காய் வெந்துச்சா பார்ப்போம் வாங்க. காய்கறி நல்லா வெந்துச்சு. இப்போது வெட்டி வச்ச மாங்காயை போட்டுடலாம். மாங்காயை போட்டுட்டோம். இப்போ 1 கிலோ தோரம் பருப்பும் 100 கிராம் கடலை பருப்பு ரெண்டுமே சேர்த்து தான் குக்கரில் வேக வச்சிருக்கு. அது இப்போ இதெல்லாம் போட போகிறோம்.
வேக வச்ச பருப்பு இதில் போட்டாச்சு. ஒரு வால் கப் தண்ணி எடுத்தேன், அதில் அரை வால் கப் ஊற்றி இருக்கிறேன். புளியை ஊற்றின பிறகு அதோட திக்னஸ் பார்த்து தேவைன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அதே போல் உப்பும் பார்த்துக்கலாம். 100 கிராம் தண்ணியில் 75 கிராம் தாளிப்புல போட்டோம். வாசனைக்காக கொஞ்சம் மேலே போட்டுக்கலாம். பருப்பு போட்டோன்னே கொஞ்சம் தால்ச்சா திக்காயிடுச்சு. மீதமுள்ள அரை வால் கப் தண்ணியும் ஊற்றிக்கலாம் இதில். வாசனைக்கு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். சிறிதளவு நெய்யை சேர்த்துக்கலாம். போட்ட உப்பு பத்தலை, கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். தால்ச்சா ரெடி ஆயிடுச்சு. இப்போ உப்பு காரம் பார்த்துக்கலாம். வாங்க இப்ராஹிம் பாய், சொல்லுங்க இப்ராஹிம் பாய், கேட்டா இருக்கா? அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் இறைவனுக்கு. இப்போ தால்ச்சா ஏறிக்கிட போகிறோம். தால்ச்சா ரெடி ஆயிடுச்சு. இப்போ பகாரியாக்கு சட்டி வச்சாச்சு.